சீனால இந்தியாவை பத்தின ஒரு வித்தியாசமான பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுவும் முக்கியமா இந்திய பிரதமரான மோடியோட பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. சீனா சொல்றது சீனால மோடியை ஃபுல்லா பேன் பண்ணணும், modi பேசுறத யாரும் கேட்க கூடாது, மோடியை பத்தின யாராச்சும் எழுதுனா அதை யாரும் படிக்க கூடாது, modi கொடுக்கிற இன்டர்வியூஸை யாரும் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி முழுசா மோடியை பத்தின எந்த தகவலும் சீனால பரவக்கூடாது, யாரும் படிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த முடிவை யார் எடுத்திருக்கான்னு கேட்டா சீனால இருக்க கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்திருக்காங்க. எதனால இந்தியாவை பத்தியும் நரேந்திர மோடியை பத்தியும் எந்த தகவலும் சீனாக்குள்ள வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு இந்த வீடியோல பார்ப்போம். இந்தியாவை பத்தியும் மோடியை பத்தியும் எந்த தகவலையுமே அங்க படிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை சீனால பரவலா பரவிட்டு இருக்காங்களா. அங்க வாழக்கூடிய இந்தியர்கள் இந்தியால இருக்க மக்களுக்கு கால் பண்ணி எங்க சீனால இந்த மாதிரி தகவல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருக்கு. சீனா இந்தியாவை இப்படி வெறுக்கிறதுக்கான காரணம் என்ன? நம்ம என்ன தவறு பண்ணோம் அப்படின்னா, நம்ம பண்ண தவறு சீனால இருக்கக்கூடிய அழுக்கு நிறைந்த சாலைகளையும் அங்க இருக்கக்கூடிய மாசுகளை பற்றியும் நம்ம வெளியிட்டோம். அப்படி இந்தியா வெளியிட்டதுதான் இன்னைக்கு சைனாவுக்கு ஒரு மிகப்பெரிய வலி ஏற்படுத்தியிருக்கு. இதை நம்ம வெளியிட்டு இப்படி சொன்னதுக்கு சைனா என்ன சொன்னாங்கன்னா, இவங்க எங்களை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோ சீனா இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் கிரிட்டிக்ஸ் இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியாவை இந்த மாதிரி சில விஷயங்களை வச்சு திணிக்கிறாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு இந்தியா வந்து ஒரு தாராவி ஏரியா, இந்தியா வந்து ஒரு காமத்திபுரம் மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி அவங்க கடுமையா தாக்குறாங்க. இந்த மாதிரியான காட்சிகளை காட்டுறது மூலமா முழுக்க இந்தியாவும் இப்படிதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க நினைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அமெரிக்காவும் ஐரோப்பாவும் இதே மாதிரி விஷயத்தை கட்டமைக்க நினைச்சாங்க. இப்போ அதை சீனா பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்களை அங்க ஏன் கட்டமைக்கிறாங்கன்னா, ஒருவேளை அங்க வாழக்கூடிய இந்தியர்கள் இந்த மாதிரி விஷயங்களை பாக்குறாங்கன்னா இந்தியால இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி அங்க இருக்க மக்களுக்கே வந்து தான் நாட்டு மேல வெறுப்பை ஏற்படுத்துறதுக்காக இதை பண்றாங்க. இந்த மாதிரி தவறான கருத்துக்களை அங்க பரப்பும் போது நம்ம இப்ப இருக்க இடமே எவ்வளவு பெட்ரு போல, அங்க இருக்க மக்கள் இந்த அளவுக்கு கீழ்த்தனமா இருக்காங்க, அங்க வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே அங்க வாழ்ற மக்களுக்கு தோண ஆரம்பிக்குது. இதை பரப்புறது சீனாவா இருந்தா கூட சீனாவோட இன்னொரு நிலையையும் அவங்க யோசிச்சு பார்க்கணும். இந்த மாதிரி தவறான கருத்துக்களை அந்த நாட்டுல பரப்பும் போது அங்க வாழ்ற மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, modi மாதிரி ஒரு தலைவர் நம்ம நாட்டுக்கு வேணாம்னு சொல்லி அவங்க என்ன ஆரம்பிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ வந்து நம்ம வடகொரியாவை பத்தி பேசும்போது வடகொரியால கிம் ஜாங் உன் இந்த மாதிரி செயல்கள் செய்தார். நம்ம வந்து நிறைய ஒரு கான்ஸ்பிரசி தியரிலாம் நம்ம படிக்கிறோம். அதெல்லாம் படிக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஒரு நபர் நம்ம நாட்டுக்கு பிரதமர் ஆகக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வருது இல்ல, அதே எண்ணங்கள் தான் அங்க விதைக்கிறாங்க சீனால. இப்ப சீனால இருக்க மக்கள் பிரதமர் மோடியையும் சீன பிரதமரையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல சீன பிரதமர் தான் சீன பிரதமருக்கு தான் அட்வான்டேஜ் அதிகமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இது ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவரை விட modi எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு எந்த காரணத்தை கொண்டும் அந்த சீனா இருக்க மக்கள் நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல அந்த கவர்மெண்ட் தெளிவா இருக்காங்க. ஒருவேளை சீனால இருக்க மக்கள் மோடியை பத்தின பாசிட்டிவான விஷயங்களை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இல்ல தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அங்க பிரதமர் இருக்கக்கூடிய ஜி ஜின்பிங்கோட மதிப்பு குறைய ஆரம்பிச்சிடும். அதுதான் இதுக்கான காரணம். சோ அதனாலதான் மோடியை பத்தின எந்த விதமான தகவலும் அங்க சீனாக்குள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல கவனமா இருக்காங்க. இந்த விஷயம் இந்த பக்கம் இருந்தா கூட இந்திய பாராளுமன்றத்தை வச்சு பார்க்கும்போது modi ஒரு பவர்ஃபுல்லான தலைவர் அப்படிங்கிறது அங்க ப்ரூவ் ஆகுது. இந்த விஷயத்த எதிரணி தலைவர்களுமே ஒத்துப்பாங்க. இப்ப ஒரு பாராளுமன்றத்துல ஒரு டிபேட் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல மோடிய ரொம்ப கடுமையா தாக்குறாங்கன்னா கூட அவங்க மேல modi எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கிறது இல்ல. சோ எதிர்கட்சி தலைவர் எந்த அளவுக்கு பேசினாலும், ராகுல் காந்தி மாதிரியான தலைவர்கள் எந்த அளவுக்கு அவரை விமர்சிச்சாலும் அவங்க மேல எந்த விதமான சட்டமும் பாயறது இல்ல. இந்தியாவோட நிலைமை இப்படிதான் இருக்கு. ஆனா இதுவே சைனால இந்த மாதிரி யாருமே எதுவுமே பண்ண முடியாது. இப்ப உதாரணத்துக்கு ஜி ஜின்பிங் இருக்கார்ல, அவரை பத்தி யாராவது கடுமையா பேசினாலோ இல்ல முறைச்சு பார்த்தாலோ அவங்களுக்கு அவங்க மேல ஒரு சட்டம் பாயும், அவங்க மேல ஒரு கேஸை போட்டு ஜெயில தள்ளிடுவாங்க. அப்படி ஜெயில தள்ளிட்டாங்கன்னா சில குடும்பத்தினால இந்த நபரை பார்க்க முடியாத அளவு கூட ஏற்பட்டுருது. சோ இந்த மாதிரியான கடுமையான ஒரு பேச்சு சுதந்திரம் கூட அங்க இல்லாம இருக்குது. ஒரு மனிதர் உங்களுக்கு பிடிக்கலன்னா எவ்வளவு வேணா வெறுக்கலாம், வெளிப்படையா ஆதரிக்கலாம், ஆனா உண்மையை மட்டும் பேச முடியாது. இந்த மாதிரியான ஒரு நிலை தான் அங்க இருக்கு. சீனால இந்த ஒரு விஷயம் ரொம்ப பரவலா பேசப்பட்டுச்சு. அங்க இருக்க மக்களுக்கு எங்களுக்கு அரிசி இல்ல, உணவு இல்லைன்னு சொல்லி ரொம்பவே வந்து சில வீடியோக்களை வெளியிட்டு சோசியல் மீடியால பரப்புனாங்க. ஆனா கொஞ்ச நேரங்கள்ல அந்த வீடியோக்கள் எல்லாமே டெலீட் பண்ணப்பட்டுச்சு. இதுக்கான அர்த்தம் என்ன? அந்த நாட்டுல உண்மையாமே நம்ம கருத்தை சொல்றதுக்கான ஒரு சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறது தான். சோ இதுக்கான காரணம் என்ன? இந்தியா மோசமான நிலைமையில இருக்குன்னு சொல்லி அந்த நாடு பிளேம் பண்றாங்க. அப்ப அந்த நாட்டோட நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் ஜிடிபில பார்த்தா அவங்க முன்னணியில இருக்காங்க. ஆனா நேத்து வந்து செய்தி வரைக்கும் எப்படி இருக்குன்னா, உலகத்துல அதிகமா அரிசியை உற்பத்தி பண்றது சீனால இப்போ இந்தியா. ஒரு பக்கம் இந்தியாவை நாங்க முந்திட்டோம் அப்படின்னு பேசுறாங்க, இன்னொரு பக்கம் சீனாவை யாரும் தோற்கடிக்கவே முடியாது இப்படியும் பேசுறாங்க. உலகத்திலே நாங்க தான் ரொம்ப தலை சிறந்த நாடுன்னு சீனா ரொம்ப சவுண்டாவும் பெருமையா சொல்லிக்கிறாங்க. அப்படி நீங்க பெருமையா சொல்லிக்கிறீங்கன்னா உங்க ஊர்ல இருக்க இந்த மாதிரி பாழடைஞ்ச கட்டிடங்கள்லாம் ஏன் இருக்கு? சீனால பொருளாதாரத்தை வழிநடத்தணும், அதுக்கு பெரிய பெரிய கட்டிடங்களையும் மற்ற கம்பெனிகளையும் உள்ள கொண்டு வரணும்னு சொல்லி அங்க கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வாங்கி அங்க பில்டிங்ஸை கட்டுறாங்க. அப்படிலாம் பெரிய பெரிய கட்டிடங்களை கொண்டு வரும்போது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வந்ததுன்னா சீனாவோட பொருளாதாரம் உயரும், அது மூலமா நாட்டுக்கு நல்லது இப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கட்டிடங்களை கட்டுறாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கட்டிடங்கள் நிலை எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. சோ சீனா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குன்னா ஏன் சீனால இருக்கக்கூடிய பெரிய பெரிய அமெரிக்க நிறுவனங்கள் அங்க இருந்து வெளியில போறாங்க? அங்க இருக்க மக்கள் ஏன் வெளியில போறாங்க? ஏன் தொழிற்சாலை மூடப்படுது? அங்க இருக்க இளைஞர்களுக்கான எதிர்காலம் என்ன? அவங்களோட வேலை வாய்ப்பு என்ன? இந்த மாதிரி எல்லா கேள்விகளும் இன்னைக்கு சீனாவோட மக்கள் மனசுல எழும்புது. சோ இதன் காரணமா அவங்க நாட்டுல இப்படி நடக்கும்போது அந்த இடத்துக்குள்ள நரேந்திர மோடியை பத்தின விஷயங்கள் அங்க பாசிட்டிவா பரவுச்சுன்னா அந்த மாதிரி ஒரு தலைவர் நமக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டு பிரதமர் கூட அந்த மக்கள் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது நடக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி ஒரு அலிகேஷன்ஸை சீனா பரப்பிட்டு இருக்காங்க. சீனா கிட்ட மிகப்பெரிய ஜிடிபி இருக்கிறதுங்கிறது சரிதான். ஆனா அங்க இருக்க மக்களோட நிலைமை என்ன? அங்க இருக்க மக்கள்னால ஜி ஜின்பிங் கிட்ட எதிராக ஏன் ஒரு வார்த்தை கூட பெருசா பேச முடியல? அவரை பத்தி ஏன் பேச முடியல? அவரை பத்தி ஏன் விமர்சனம் பண்ண முடியல? ஆனா இந்தியால அப்படி கிடையாது. ஜிடிபில சீனாவோட பின்னடைவுல இருந்தா கூட இந்தியால இருக்கக்கூடிய பிரதமரை நீங்க அவரை பத்தின விஷயங்களை அவர் எடுக்கிற ஆக்ஷன்ஸை உங்களால கிரிட்டிசைஸ் பண்ண முடியும். இந்தியால இருக்க மக்கள், இந்தியால இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் அவரை போட்டு அந்த அளவுக்கு சோசியல் மீடியால அடி அடி நடிப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு கருத்து சுதந்திரம் அங்க கிடையாது. modi ஏதாவது ஒரு ஈவெண்ட் அட்டன் பண்ணும்போது அவரை பத்தி அங்க தப்பு தப்பா பேசுறதுக்கு உதாரணத்துக்கு ஜி டுவெண்ட்டி மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டுல எல்லா தலைவர்களுமே வந்து ஒரு கருப்பு உடை போட்டிருந்தாங்க. அந்த இடத்துல நரேந்திர modi மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான உடை போட்டிருந்தாரு. சோ அப்ப அவரை அந்த போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சு கிரிட்டிசைஸ் பண்றது. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு காலத்துல காந்தி இங்கிலாந்துக்கு போனப்ப அங்க ஒரு குதிரை பந்தயம் நடந்துச்சு. அந்த குதிரை பந்தயத்துக்கு வந்திருந்த நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, காந்தியை பார்த்து எந்த குதிரை ஜெயிக்கும் அப்படிங்கிற கேள்வியை இவர்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவர் போட்டிருந்த உடை. அவர் போட்டிருந்த உடையினாலேயே அவரு எதிர்காலத்தை அவரால் கணிக்க முடியும், அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத அவர் ஈஸியா சொல்லுவாரு அப்படிங்கிற காரணத்தினாலதான் அவர்கிட்ட எல்லாரும் இந்த விஷயத்த கேட்டாங்க. சோ காந்தி அந்த இடத்துல ஒரு தனி அடையாளத்தை வச்சிருந்தாரு. சோ அதே அடையாளத்தை தான் இப்ப மோடியும் வச்சிருக்காரு. உடைகளை வச்சும் சீனால மோடியை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் போட்டுக்க ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இவர் ஒரு மந்திரவாதி, இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் எல்லாம் அவரு ஆளாக்கப்படுறாரு. அங்க சீனால இருக்க மக்கள் எக்காரணத்தை கொண்டும் மோடியையும் ஜி ஜின்பிங்கையும் கம்பேர் பண்ணிடக்கூடாது அப்படிங்கறதுல அந்த சீன கவர்மெண்ட் தெளிவா இருக்காங்க. இப்ப modi வந்து நிறைய ஊர்களுக்கு நிறைய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போய் அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை மீட் பண்ணி அங்க அவங்க கூட சில டீலர்ஷிப் எல்லாம் எடுக்க பாக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய சீன மக்கள் இந்த மாதிரி நமக்கும் ஒரு தலைவர் வேணும் அப்படி எண்ணிடக்கூடாது அப்படிங்கறதான் அவங்க ரொம்ப கான்சியஸா இருக்காங்க. இப்போ சீனால இருக்க மக்களுக்கு பல கேள்வி வந்திருக்கு. ஏன் எங்க நாடு இப்போ இப்படி இருக்கு, எதனால ஜிடிபி நாளுக்கு நாள் குறையுது, ஏன் இவ்வளவு நிறுவனங்கள் இங்க இருந்து மூடப்படுது, ஏன் மக்கள் நாட்டை விட்டு வெளியே போறாங்க, இன்னொரு பக்கம் அடிப்படை வசதி கூட இல்லாத சின்ன சின்ன சாலைகள் ஏன் இவ்வளவு இங்க இருக்கு. ட்ரம்புக்கும் இந்தியாவை பிடிக்காது, ஆனா இந்தியாவை பிடிக்கலன்னா கூட இந்தியா கூட வர்த்தகம் செய்யறாரு. இப்ப மற்ற நாடுகள் எல்லாத்தோடையும் போட்டி போட்டு இந்தியா கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு படியா மேல வந்துகிட்டு இருக்கு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கீழே இருந்த ஒரு நாடு, நமக்கு சரிசமமா இருந்த ஒரு நாடு இன்னைக்கு மேல போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கும்போது அந்த ஊர்ல இருக்க உள்நாட்டு மக்களுக்கு அவங்க பிரதமர் மேல கோபம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அலிகேஷன்ஸா திணிச்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள் கிட்ட. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.